ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு மில்க் ஷேக் பார்க்கலாமா? ஸ்ட்ராபெரி பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அது பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்குங்க. லைட்டாக புளிக்கும், அவ்வளோதாங்க. இதை வச்சு நம்ம சூப்பரான ஒரு மில்க் ஷேக் பார்க்கலாம். இது குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப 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 பிடிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் 2 கப்பு ஸ்ட்ராபெரி எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணி வச்சுக்கலாம். கட் பண்ண எல்லா ஸ்ட்ராபெரியும் நம்ம ஜாரில் ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், அது கூட ஸ்வீட்னஸ்க்கு ஒரே ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை இருக்குல்ல, அதை போட்டுக்கலாம். ஒரு 1/4 கப்பு பால் ஆட் பண்ணிக்கலாங்க. போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் தயாராகிடுச்சு. இது அவ்வளோ ஸ்வீட்டாக இருந்ததுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. விட்டமின் சி நிறையா இருக்காம் இதில். ஸ்கின்னை வந்து ரொம்பவே க்ளோவிங்காக வைக்குதாங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை கூட அதிகப்படுத்துதாங்க. இந்த பழத்தில் நிறைய நன்மைகள் இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே சாப்பிடுங்க. இந்த ஈஸியான ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஈவினிங் சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா பாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.